அந்த மா பாதக செயலை தடுத்து நிறுத்தி தொட்டில் குழந்தைகள் திட்டத்தை கொண்டு வந்தார்கள் எங்கெல்லாம் பெண் குழந்தைகளை நீங்கள் வேண்டாம் என்று சொல்கிறீர்களோ அவர்களை எல்லாம் எங்களுடைய தொட்டிலே கொண்டு போய் போட்டு விடுங்கள் அவர்களை வளர்த்து ஆளாக்கிய பெரும் பொறுப்பினை அம்மா அவர்கள் ஏற்றுக்கொண்டார் இன்றைக்கு அவர்கள் பூரித்து போகக்கூடிய திட்டம் எது என்று சொன்னால் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அதற்கு பெயர் வைக்கின்ற போது எப்போதுமே தகப்பலுடைய பெயரின் முதலெழுத்தை வைப்பார்கள் அம்மா அவர்கள் முதலெழுத்தை அந்த குழந்தைக்கு இனிஷியலாக வைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரத்தை பெற்று தந்த பெருமை நான் முழு அம்மா இப்படிப்பட்ட இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களை பாருங்கள் சக்க சிவப்பு சவப்பு அம்மாவுடைய கலர் தான் சவப்பு நீ அவர் சவப்பா இருக்கீங்க நினைச்சு ஏமாத்தீங்க அந்த முகம் அந்த கலர் கொண்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும் மூணு கோட்டு மேக்அப் இன்னைக்கு தலையில பிக்கு ந்து வயது நிரம்பிய ஒருவருக்கு எதற்கு மேக்கப் எதற்கு மிக்கு தலையெல்லாம் கூட முடியல வாழ்க்கையே எங்களுடைய வாழ்க்கை என நினைத்து நாங்கள் வெளியே வரவில்லையா ஆனால் இந்த நாட்டின் முதலமைச்சர் காற்றடிக்கும் போது மழை பெய்யும் போது வீதிக்கு வர முடியுமா எங்களுடைய தலைவன் தலைவரின் அரசியல் வாரிசு மான் மிகு அம்மா அவர்களின் வழித்தோன்றல் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு விவசாய குடும்பத்தில் இருந்து வந்தவர் அவரை அழைத்தால் கட்டிய வேட்டியோடு வீதியிலே இறங்கி நாப்பார் மழை புயல் காலத்திலே எதையுமே பொருட்படுத்தாமல் மக்களை ஓடோடி வந்து ஆறுதல் சொன்னவர் அவர் ஒப்பற்ற தலைவர் இன்றைக்கு இந்த நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைவர் இந்த நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா எப்படிப்பட்ட தமிழகம் எத்தனை பெரிய தலைவர்களை இந்த நாட்டின் முதலமைச்சராக கொண்ட தமிழகம் எல்லா துறைகளிலும் தலை எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை மது விற்பனை அத்தியாவசிய பொருட்களையும் இன்றைக்கு உயர்த்தப்பட்டு விட்டது சொத்து வரி உயர்த்தப்பட்டு விட்டது மின்சார கட்டணம் உயர்ந்து விட்டது போதாத குறைக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி சரக்கு விலையே உயர்த்திட்டாங்க இருபது ரூபாய் இப்படி எதனையும் விட்டு வைக்காத ஆட்சியாக ஸ்டாலின் உடைய ஆட்சி இருக்கிறது எங்கு பார்த்தாலும் பத்திரிகைகளை புரட்டினால் பத்து கொலை கொலைகள் செய்தித்தான் நம் கண்ணில் படக்கூடியவைகளாக இருக்கிறது சர்வசாதாரணமாக கொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன சட்டம் ஒழுங்கைகளை கட்டுப்படுத்தக்கூடிய முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் இல்லை சட்டம் ஒழுங்கு சீர்குக்கான காரணமாக இருக்கக்கூடிய திமுகவினரை கட்டுப்படுத்தக்கூடிய நிலையிலே இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இல்லை அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் யார் தவறு செய்தாலும் கடுமையான நடவடிக்கையில இருப்பார்கள் ஆனால் இன்றைக்கு கடுமையான நடவடிக்கைக்கு ஆளான செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கின்ற பொழுது அவருடைய அமைச்சர் உதவி இன்னும் இருக்கிறது சிறையிலே இருக்கக்கூடியவர் இன்றைக்கு கைதியாக இருக்கக்கூடியவர் வெளியிலே அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் மிக கைதியாக போகிறார் இது போன்ற இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கிடையாது நான் இந்த நல்ல நேரத்தில் உங்களை பணிவன்போடு போடு கேட்டுக் கொள்வதெல்லாம் கடந்த தேர்தலோடு சூரியனுக்கு ஓட்டு போடக்கூடிய அந்த தவறான காரியத்தை கைவிட்டு விட வேண்டும் அவர்களுக்கு ஓட்டு போட்டத விளைவு இந்த இரண்டரை ஆண்டு காலமாக தினம் தினம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் கல்லூரிகளின் வாசலிலே பாட புத்தகங்கள் கிடைக்கிறதோ இல்லையோ பள்ளி கட்டிடங்களின் வாசல்களிலே பாட புத்தகங்கள் கிடைக்கிறதோ இல்லையோ கஞ்சா விற்பனை செய்யப்படுகிறது இந்த ஆட்சிக்கு நீங்கள் வாக்களித்தால் தமிழ்நாடு என்பது கஞ்சா ஆகிவிடும் என்பதை நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும் நம் பிள்ளைகளை எல்லாம் வளர்த்து ஆளாக்குவது என்பது முடியாத ஆகிவிடும் இப்படிப்பட்ட நேரத்தில் நான் படிவன்போடு கொள்கிறேன் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நான்கு ஆண்டு காலம் நல்லாட்சி வழங்கினார்கள் பல அற்புதமான திட்டங்களை வழங்கினார்கள் மிக பெரிய மாவட்டமாக இருந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து செங்கல்பட்டு என்கின்ற புதிய மாவட்டத்தை தோற்றுவித்த பெருமை அண்ணன் நடப்பாடியார் அவர்களை சாரும் இங்க இருந்து காஞ்சிபுரம் கலெக்டர் பார்க்கணும்னா ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஆகும் ஆனா இப்போ கலெக்டர் பார்த்தா ஒரு மனு கொடுக்கணும்னா அரை மணி நேரம்தான் தான் காலையில பத்து மணிக்கு போனோம்னா பத்தரை மணி செங்கல்பட்டு போலாம் திரும்பி மனு கொடுத்துட்டு பதினோரு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடலாம் இப்படிப்பட்ட வசதிகளை ஏற்படுத்தி தந்தவர் அண்ணன் நடப்பாடியார் அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்துல தான் கொரோனா வந்து கொரோனா யாருக்குமே என்னன்னு தெரியாது திடீர்னு ஒரு நாள் கொரோனா என்கின்ற கிருமி உலகம் முழுவதும் பரவுகிறது நாம் எல்லோரும் அச்சப்பட்டோம் நம்ம சொந்தக்காரர்ல சில பேர் நம்ம நண்பர்களில் சில பேர் நமக்கு தெரிந்தவர்களில் பல பேர் கொரோனாவால் பலியானார்கள் என்னவென்றே தெரியாமல் இருந்த காலகட்டத்தில் முதலமைச்சராக இருந்தவர் அருமை என்ன எடப்பாடியார் அவர்கள் அந்த அமைச்சரவையிலே நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தவர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் அந்த நடவடிக்கைகளில் இறங்கி சுழன்று பணியாற்றி தடுத்து நிறுத்தினார் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்றைக்கும் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியம் அவர்கள் அந்த பொறுப்பிலே ஒரு டாக்டரை நியமித்திருந்தால் இன்றைக்கு பலருக்கு யலிக்கக்கூடியதாக இருக்கும் இன்றைக்கு அவர் டாக்டர் இல்ல ஒரு சாதாரணமானவர் அவருக்கு துறையிலே பாண்டியத்தியம் கிடையாது அவரால் சிறப்பாக செயல்பட முடியவில்லை இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அந்த கொரோனாவை எதிர்த்து போராடி நம்மை எல்லாம் காப்பாற்றிய புறவை அண்ணன் சார் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அதற்கான ஏற்பாட்டினை வழங்கினார்கள் அந்த தடுப்பூசியை நாம் போட்டுக் கொண்டதற்கு பிறகு அந்த பாதிப்பில் இருந்து நாம் தப்பி இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் அவருடைய அமைச்சர்களும் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் இப்படிப்பட்டவர் இந்த நாட்டின் முதலமைச்சராக இருக்க வேண்டும் உங்களுக்காக உழைக்கக்கூடியவர் அருமை என்ன எடப்பாடியார் அவர்கள் அவருக்கு உங்களுடைய பேராதரவுடை வழங்க வேண்டும் வரவிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் சரியான பாடத்தை ஸ்டாலினுக்கு நீங்கள் புகட்ட வேண்டும் அதன் வாயிலாக தாய்மார்களை இனிமேல் ஏமாற்ற முடியாது ஏமாற்ற கூடாது என்கின்ற எண்ணத்தை திமுகவினருக்கு நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற என்னுடைய பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் ஆற்று மிகுந்த பகுதி கழக செயலாளர் அவர்களுக்கும் அவரோடு கழகப் பணிகளிலே தங்களை முழுவதுமாக அர்ப்பணித்து பணியாற்றி ஆற்று மிகுந்த வட்டக்கழக செயலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனதார வாராட்டினையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்